இன்னைக்கு நாம படிச்ச திருப்பாடல் 85ல கடைசி வரிகள் சொல்லக்கூடிய ஆசிரின் செய்தி என்ன தெரியுமா? ஆண்டவர் உனக்கு நல்லதையே செய்வார். அதாவது ஆண்டவர் என்ன பண்ணாலும் உன் வாழ்க்கையில அது நல்லதாகவே அமையும். இன்னைக்கு வேணா நீ கஷ்டப்படலாம், இன்னைக்கு வேணா நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய வாழ்க்கை இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு வேணா உன்னுடைய வாழ்க்கை கடன் பிரச்சனைக்குள்ள மூழ்கி கிடக்கலாம், இன்னைக்கு வேணா உன்னுடைய வியாதி தீராத நிலையில இருக்கலாம், இன்னைக்கு வேணா மன கஷ்டத்தோடு நீ இருக்கலாம், இன்னைக்கு வேணா இப்போ இந்த செய்தியை நீ கேட்டுக்கிட்டு வைத்தியசாலையில இருக்கலாம், ஏன் பிரசன்ல கூட இருக்கலாம், அல்லது போனால் அடிமை தொலைக்குள்ள கிடக்கலாம், போதை பொருளுக்கு அடிமையாகி கூட இருக்கலாம். ஆனா இது அல்ல உன்னுடைய முடிவு. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. திருப்பாடல் சங்கீதம் 85 தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவர் உனக்கு எல்லாவற்றையும் நன்மையானதாகவே செய்வார். அதை நீ நம்புவாயாக இருந்தால் இது அல்ல என்னுடைய முடிவு, இதை தாண்டி என்னுடைய வாழ்க்கை ஜொலிப்பது உறுதி அப்படின்னு சொல்லி நீ நம்புவாய். நம்ப ஆரம்பித்து விட்டால் போதும், எந்த ஒரு சூழ்நிலையும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது, எந்த ஒரு வியாதியும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது, எந்த ஒரு அடிமைத்தொலையும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. எல்லாம் என் ஆண்டவர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நீ அவரை கட்டி அணைக்க ஆரம்பிப்பாய். அப்படி கட்டி அணைக்க ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய சகல விதமான சாப காரியங்களும் உன்னை விட்டு அகன்று போக நீ ஆசிரின் பிள்ளையாக உயர ஆரம்பிப்பாய். அப்படி உயருகின்ற பொழுது ஆண்டவரது ஆசீர் உன் மீது அதிகமாக பொழியப்பட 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 நீ சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழ்வாய். ஆமென்.